லவோதிக்கேயா திருச்சபை, லவோதியோஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு திருச்சபை பற்றியும் குறிப்பிடுகிற போது இரண்டாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம், எட்டாவது வசனம், மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
எபேசு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டிய
ஒரிஜினல்ல எபேசுவில் இருக்கின்ற சபையின் தூதர், the church in Ephesus, 2:8.
Smyrna சபை.
சிமிர்னாவில் இருக்கின்ற சபைக்கு, மூன்றாவது அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
சபையின் தூதனுக்கு.
மூன்றாவது அதிகாரம் ஒன்றாவது. சர்தையின் சபையின் தூதனுக்கு. இப்படி நிறைய இடங்கள்ல in the church in the place. ஆனால் லவோதிக்கேயா மட்டும் லவோதிக்கேயா சபை என்று, லவோதிக்கேயா சர்ச். மற்றதெல்லாம் அந்தந்த இடத்தில் இருக்கின்ற திருச்சபை. ஆனால் இது அந்த இடத்திற்கான திருச்சபையாக, ஏனெனில் அந்த இடத்தை அப்படியே பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு இடமாக இருப்பதாக சொல்லுகிறார். இது இந்த லவோதிக்கேயா நல்ல செல்வ செழிப்புள்ள நகரம். ஒரு குறிப்பிடத்தக்க அளவுக்கு யூதர்கள் அங்கே இருந்தார். அந்த லவோதிக்கேயாவில் சீசர் வழிபாட்டு முறை, பேரரசர் வழிபாட்டு முறையும் பேரரசை வணங்குகிற முறையும், அங்கே அஸ்கிரிப்சிஸ் என்று சொல்லுகிற ஒரு குணப்படுத்துகிற ஒரு கோவிலும் உண்டு. அங்கேயே ஒரு மருத்துவமனை இருந்து அதுவும் கண்களை குணப்படுத்துகிறது. அப்படி மிகச் சிறப்பான ஒன்றாகும். கிபி 60களிலே ஒரு பெரிய நிலநடுக்கத்தில் இந்த நகரம் சிதைந்து போகும். அப்படி சிதைந்து போன காலகட்டத்தில் ரோம பேரரசு வந்து உதவுகிற போது, எனக்கு உங்களுடைய உதவி தேவையில்லை என்று சொல்லி தானாக மீண்டும் தங்களை புனரமைத்துக் கொண்ட நகரம். நிதி செல்வம், ஜவுளி தொழில் அல்லது கண்களை பாதுகாக்கின்ற முக்கியத்துவம், இவையெல்லாம் அந்த இடத்தினுடைய மிகச்சிறந்த வணிகத்தை அது மையமாக கொண்டது. கோயம்புத்தூர் என்று சொன்னால் மெடிக்கல் ஹப் என்று சொல்வாங்க. பிளக் அப்படின்னு சொன்னோம்னா ஒரே ஒரு மின்னணு மின் சாதனத்தை மட்டும் பொறுக்கும். ஹப் அப்படின்னா நிறைய சாதனங்களை பொறுக்கும். மெடிக்கல் ஹப் என்றால் ஒரே இடத்தில் எல்லா வசதியான மருத்துவத்தையும் பார்க்க கோயம்புத்தூருக்கு எலும்பும் பார்ப்பார்கள், உள்ளே இருக்கிற இதயத்தை பார்ப்பார்கள், மூளையை பார்ப்பார்கள், சிறுநீரகம் என்று சொல்லுகிற ஒன்றை. ஆக இந்த இந்த லவோதிக்கேயா திருச்சபை, லவோதிக்கேயா என்கின்ற நகரம் எல்லா நிலைகளிலும் அது வளமுடைய ஒன்றாக அது இருந்தது. ஆனால் அவர்களுக்கு ரெண்டு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கும். ஒன்று, அவர்கள் அந்த வழியாக இருக்கின்ற கால்வாயை பயன்படுத்தி தான் அவர்களுக்கு தண்ணீரும் கிடைத்தது. அதே வழியாகத்தான் அவர்கள் பொருள்களும் கொண்டு வந்து சேர்த்தார். அதுல மிக முக்கியமான ஒரு பிரச்சனை வெப்ப நீர் ஊற்று ஒரு மிக பிரச்சனை. எப்போதெல்லாம் எதிராளிகள் வந்து அந்த கால்வாயை அடைத்து விடுகிறார்களோ, தூர்த்து போடுகிறார்களோ, அப்ப குடிநீருக்கு அவருக்கு பிரச்சனை இருந்தது. இன்னொரு பக்கம் அவங்களுக்கான எல்லா பொருட்களும் வருவதற்கு போவதற்கு அது தடையாக இருந்தது. இங்கே கடவுள் நாங்கள் எல்லாம் உடையவர்கள் என்று சொல்லுகின்ற அந்த திருச்சபைக்கு முன்பாகத்தான் இப்படி தன்னுடைய வார்த்தையை தொடங்குகிறார். 3ஆவது அதிகாரம் 14ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். உண்மையும் சத்தியமுள்ள சாட்சியும் கடவுளுடைய படைப்புக்கு ஆதியுமாய் இருக்கிற ஆமென் என்று சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்துகிற போது சொல்லுகிறது, இயேசு முதல் படைப்பு அல்ல, கடவுளுடைய படைப்பின் முதல் படைப்பு அல்ல, அவர் முதன்மையானவர் அல்ல, அவர்தான் படைப்பில் முக்கியமானவர். அவர் முதல்ல வந்து அவர் தான் முதல்ல படைச்சாங்க, அதுதான் படைப்புல முதன்மையானவர் இல்லை, அவர்தான் படைப்பை, அந்த படைப்பினுடைய முக்கியத்துவத்தில் அவர் இருந்தவர். ஆகவேதான் சொல்லப்படுகிறது அவர் ஆமேன் என்று அழைக்கப்படுகிறார். 2 கொரிந்தியர் நாம் வாசிக்கிறோம், 1ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். வாக்குத்தத்தங்கள்லாம் அவரில் ஆமென் ஆமேன் என்று அந்த வாக்குத்தத்தங்களில் நிறைவேறுபவராக, நிறைவேற்றுகிறவராக இந்த இயேசு கிறிஸ்து இருக்கிறார். இந்த ஆண்டவர் தான் இரண்டு இந்த நம்முடைய இதுவரை நாம் பார்த்த பகுதியில் எல்லாமே இங்கே முன்பு என்ன தொடக்கத்தில் இயேசு தம்மை அறிமுகப்படுத்துகிறாரோ அங்கே அந்த சிக்கல்கள் இருந்தன. வாக்குத்தத்தங்கள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இயேசுவில் இருக்க வேண்டும். ஆனால் இவருடைய வாக்குத்தத்தங்கள், இவருடைய ஆசீர்வாதங்கள் எங்கே இருந்தன என்பதுதான் இங்கே சிக்கலாக இருந்தது. இயேசு உண்மையில் சத்தியத்திற்கும் ஆளுமைக்கும் அவர் உறுதிப்படுத்துகிற நபராக காணப்படுகிறார். இயேசுக்கு மாற்றாக இந்த லவோதிக்கேயா திருச்சபை இருக்கிறது. அவர் இப்படி சொல்கிறார்கள், who will be shown to be neither faithful nor true. இந்த லவோதிக்கேயா திருச்சபை நம்பிக்கையற்றவர்களாகவோ உண்மையற்றவர்களாகவோ அவர்கள் காணப்பட்டார். ஆனால் எப்படிப்பட்ட இடம்? செல்வச் செழிப்பு நிறைந்தது, ஆடம்பரமாக வாழ்ந்தவர்கள். அவருடைய கம்பளி, அந்த கருப்பு கம்பளி மிகப்பெரிய ஏற்றுமதி வணிகத்தை அவர்களுக்கு தந்தது. ஆகவே அப்படிப்பட்ட அந்த நபர்கள் திருச்சபையில் எப்படி இருந்தார்களாம்? நம்பிக்கையற்றவர்களாக. யாரை யாரும் நம்ப முடியவில்லை. கடவுளும் அவங்கள விசுவாசத்திற்கும் அவர்கள் உரியவர்களாக இல்லாமல் போனார்கள். ஆகவேதான் படைப்பின் தொடக்கத்திற்கு ஆமென் என்று சொல்லுகிறார். ஆர்கே என்று சொல்லுவாங்க, பிகினிங். அதாவது வரிசையில் முதலாவதாக வந்தவர் அல்ல ஆண்டவர். உண்மையை சொன்னது போல வரிசையில் முதலாக வந்தவர் அல்ல, மாறாக அவர்தான் ஆளுகை, ரூலர், அவர்தான் சோர்ஸ், அதற்கான மூல ஆதாரம், அவர்தான் ஆரிஜின், அவர்தான் இருக்கிறார். ஆகவேதான் அவர் தொடக்கமாய் இருக்கிற ஆண்டவர். ஏனெனில் நம்முடைய பல்வேறு தொடக்கங்கள் ஆண்டவரிலிருந்து தொடங்காமல் இந்த உலகத்திலிருந்து தொடக்கங்களாக இருக்கிறது என்பதை சொல்லுகிறதாக அமைகிறது. 15ஆம் வசனம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, இந்த லவோதிக்கேயா திருச்சபை எப்படி இருந்ததாம்? உன் செயல்களை நான் அறிந்திருக்கிறேன், நீ குளிரும் அல்ல அனலும் அல்ல, குளிராவாது அனலாவாது இருந்தால் நலமாயிருக்கும். நீ குளிரும் இன்றி அனலும் இன்றி வெதுவெதுப்பாய் இருந்தபடினால் உன்னை என் வாயினின்று, என் வாயிலிருந்து உன்னை என்ன செய்ய போகிறேன்? ஏனெனில் ஆண்டவரின் வாயிலிருந்துதான் சத்தியம் புறப்படுகிறது, ஆண்டவரின் வாயிலிருந்துதான் வார்த்தை புறப்படுகிறது. ஆண்டவரின் வாயிலிருந்து வருகின்ற வார்த்தை தான் வாழ்வு தருகிறது. ஆனால் லவோதிக்கேயா திருச்சபையே, நீ அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருக்கிறாய். உன்னிடத்தில் உனக்கு வாழ்வு தந்திருக்க வேண்டும், ஆனால் நீயோ வாந்தி பண்ணப்பட்டவராக இருக்கிறாய். இவர்கள் பின்பற்றுகிற ஆலயம் பிரம்மாண்டமாக இருக்கும், பலிபீடம் மிக நேர்த்தியாக கட்டமைக்கப்பட்டு உள்ளே அவருடைய பாடல்கள் மிக நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டன. ஆனால் எல்லாம் சடங்காக இருந்தது. அதனால சொல்கிறார்கள், இந்த லவோதிக்கேயா திருச்சபையினுடைய சமயம், கிறிஸ்தவ மார்க்கம் எப்படி இருந்தது என்றால் எம்டி ரிலிஜன், அது வெற்று மதமாக காணப்பட்டது. அவர்கள் ஆயக்காரர்கள், பாவிகள் கூட இயேசுவோடு மனம் திறந்த உறவில் இருந்தார்கள். ஆயக்காரர்கள், பாவிகள் கூட இருந்தார்கள். ஆனால் தங்களை ஆண்டவரோடு இருக்கிறோம் என்று சொல்லுகிற பரிசேயரும் சதுசேயரும் வேதபாரகர்களும் ஆண்டவரால் மாயக்காரர்களே என்று அழைக்கப்பட்டார். ஆண்டவரோடு மனம் திறந்து பழகியவர்கள், பாவிகள் என்று கருதப்பட்டவர்கள், வேசிகள் என்று கருதப்பட்டவர்கள் எல்லாம் ஆண்டவரோடு மனம் திறந்து பழகுவதற்கு வாய்ப்பு இருந்தது. ஆனால் இன்னொரு புறம் வேதபாரகர்களும் பரிசேயர்களும் சதுசேயர்களும் அவர்கள் ஆலயத்தில் மிக நெருக்கமாக காணப்பட்டார்கள். அவர்களை ஆண்டவர் எப்படி அழைத்தார்? மாயக்காரர்களே, மாயக்காரர்களே, உங்களுக்கு ஐயோ இல்ல? ஆகவே இங்கே சொல்லப்படுகிறது, மிக முக்கியமான குளிராகவோ அனலாகவோ இல்லாமல் மந்தமாக இருக்கிறீர்களே.
குளிராகவோ அனலாகவோ இல்லாம குளிர்ச்சியாக கூலா நான் ஹேண்டில் பண்ண முடியும் அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. சிலுவையில இருந்த கள்வன் இயேசு கிறிஸ்துவிடம் கூலாக இருக்கும். பாடுவர்கள் அடித்து துவைத்து கிழித்து நானாக கிழிக்கப்பட்ட அனுபவத்தை. ஆனா அவர் இயேசு கிறிஸ்துவோடு கூலாக இருக்க முடிந்தது. இயேசு கிறிஸ்து தீயை போல அக்கினியாக அவருக்கு மனநலங்கள் மீட்பை கொடுக்க முடியும். ஆனால் இது குளிராகவும் இல்லாமல் அக்னியாகவும் இல்லாமல் அனலாகவும் இல்லாமல் வெதுவெதுப்பானது என்பது மாய்மாலத்தின் அடையாளம். பார்க்கிற போது இரண்டிற்கும் ஏற்ற நிலையிலே ஏமாற்று வேலைக்குரியதாக திருச்சபை. அநேகமாக 7 திருச்சபைகள் மிகப்பெரிய கண்டனத்துக்குரிய திருச்சபையாக இந்த திருச்சபை இருந்திருக்கிறது. சூடான நீர் குணமாக்கும், குளிர்ந்த நீர் புத்துணர்வை தரும், வெதுவெதுப்பான நீர் எதற்கும் பயனற்று. சூடான நீர் குளிர்ச்சியை குணமாக்குகின்ற ஆற்றல் படைத்தது, குளிர்ந்த நீர் புத்துணர்வை தருகிறது. ஆனால் வெதுவெதுப்பானதோ பயனற்றதாக இருக்கிறது. பயனற்ற தன்மையின் காட்சியை வெளிப்படுத்துகின்ற திருச்சபையாக லவோதிக்கேயா திருச்சபை இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் செல்வத்தில் நித்திய வாழ்வுக்கு ஏற்றவர்களாக நீங்கள் இல்லை, நீங்கள் மந்தமானவர்களாக இருக்கிறீர்கள். ஆக ஆண்டவருக்கென்று செயல்படுகிற ஒரு கூட்டமாக இருப்பதற்கு ஆண்டவர் அழைக்கிறார். அதுதான் சொல்லுகிறார், நீங்கள் வெதுவெதுப்பான கிறிஸ்தவர்களாக இருக்கிறீர்கள், நீங்கள் பரிதாபத்திற்குரியவர்கள். 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம் சொல்லுகிறது,
நான் நேசிக்கிறவர்களை அவர்களை கடிந்து கொண்டு
நான் கடிந்து கொள்கிறேன். என்ன செய்கிறேன்? சிக்ஷிக்கிறேன். இங்கே அக்கினி அல்லது தீ என்கின்ற அந்த காரியம், கடிந்து கொள்ளுதல் என்பது வைராக்கியம் உள்ள வாழ்வுக்கு கடவுள் அழைத்தார். திருச்சபை வைராக்கியம் இல்லாமல் மந்தமான வாழ்க்கையை அது நிறைய தொடர்ந்து அந்த வெதுவெதுப்பான என்பதற்கு நிறைய விளக்கங்களை தருகிறார்கள். ஒன்று, பொறுப்பற்ற மன்றாட்டு. ஒரு பிரேயர் கூட எப்படி இருக்கிறது? எந்த உணர்வோடும் இல்லாமல், எந்த ஆழ்ந்த உறவோடும் இல்லாத மன்றாட்டுகளாக, பொறுப்பற்ற மன்றாட்டுகளாக இருக்கிறது. கடவுளுடைய பேரிரக்கத்தை தேடி, கிருபையை தேடி இருக்க வேண்டியது, இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தால் மீட்கப்பட்டிருக்கிறோம் என்கிற தாகத்துக்குரியதாக இருக்க வேண்டிய திருச்சபை பொறுப்பற்ற முறையில் மன்றாடி எப்படி இருக்கும் அந்த திருச்சபை?
இன்னும் சொல்லுகிறார்கள், ஜெபிப்பதை போல காட்டுகிற திருச்சபையை ஒழிய ஜெபிக்கின்ற இல்லை. உண்மையான ஆசையாக கடவுள் மீது பற்றிருக்க வேண்டும். இந்த மந்தமான, இந்த வெதுவெதுப்பான அப்படிங்கிறதுக்கு சொல்கிறார்கள், உண்மையான ஆசையோடு இருந்திருக்க வேண்டும். ஆனால் போலிகளாக காணப்பட்ட திருச்சபையாக இருக்கும். அடுத்து சொல்லுகிறார், எதிராளியை போராடி மேற்கொள்ள வேண்டும். ஆனால் இவர்களோ கடமைக்காக ஜெபிக்கிறார்கள். எவ்வளவு போராட்டம் நிறைந்த திருச்சபையாக இருக்கிறது. ஆகவேதான் உறுதியாக சொல்லப்படுகிறது, மாய்மாலம் கடவுளை நீங்கள் அறிந்து. சத்தியத்தின் காரணங்களுக்காக பெரும் சேதமாக அவர்கள் சத்தியத்தின் காரணத்திற்கு இவர்கள் பெரும் சேதமாக இருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த வெதுவெதுப்பை பற்றி நிறைய காரியங்களை சொல்லுகிறார். ஆண்டவருக்கு பணி செய்யுங்கள், பாகாலுக்கா ஆண்டவருக்கா, மாம்சத்திற்கா அல்லது மாம்சத்தை படைத்த கடவுளுக்கா, யாரை பின்பற்ற? இந்த வெதுவெதுப்பு என்பதற்கு அவ்வளவு கடினமான காரியங்களை சொல்லுவார். ஏனெனில் இந்த லவோதிக்கேயா திருச்சபை என்பது, லவோதிக்கேயா அப்படின்னாவே மக்களின் ஆட்சி என்று, லவோதிக்கேயா அப்படின்னாவே மக்களின் ஆட்சி என்கின்ற பொருள். திருச்சபை கடவுளால் வழிநடத்தப்படாமல் மக்களால் நடத்தப்பட்டது. மக்களுடைய அறிவால், மக்களுடைய செல்வத்தால், மக்களுடைய கருத்துகளால், மனமாற்றம் இல்லாமல், மன்றாட்டு இல்லாமல் திருச்சபை நடக்கும். அழகிய தோரணங்கள், மிக அழகாக மின்விளக்குகள் இல்லையா, எல்லா உணர்வுகளும் இருக்கிறது. ஆனால் கடவுளால் வழிநடத்தப்படாத திருச்சபையாக கண்டனத்திற்குரியதாக மாறும். நல்லா சொல்றாரு, இங்கே எபேசுவில் உள்ள திருச்சபை, சிமிர்னாவில் உள்ள திருச்சபை, சர்தையில் உள்ள திருச்சபை. ஆனால் அது லவோதிக்கேயா திருச்சபை. லவோதிக்கேயாவில் இருக்கிற திருச்சபையாக தான் சொல்லியிருக்க வேண்டும். ஆண்டவர் சொல்லுகிறார், இது லவோதிக்கேயா திருச்சபையை ஒழிய லவோதிக்கேயாவில் இருக்கின்ற திருச்சபையாக இருக்கிற லவோதிக்கேயா அப்படியே பிரதிபலிக்கிறதாக இருக்கிறது. இன்னும் கூட சொல்லுகிறார்கள், இந்த அழகான சபை கட்டிடமோ, அழகான பைபிளோ, அழகான பலிபீடமோ ஒருபோதும் பயனற்றது. கடவுளுடன் வெறுப்பை அது தருகிறதாக இருக்கிறது ஒழிய ஆற்றலோடு கடவுளுக்கென்று நிற்பதாக. இப்படிப்பட்ட மன்றாட்டுகள் எப்படிப்பட்ட பிரசங்கங்களை எதிர்பார்க்கும்? உள்ளத்தை உடைக்கிற பிரசங்கங்கள். எதுக்கு இப்படி அவர் கத்திக் கொண்டிருக்கிறார்?
மெனக்கெட்டு பிரசங்கம் பண்ண மாதிரி எதுக்கு எவ்வளவு நேரம் பிரசங்கம் முடியும்? பாட்டு நிறைய பாடலாம், என் பிரசங்கம் குறைவாக இருக்கட்டும் என்று சொல்லுவதில் ஆர்வமுடைய திருச்சபையாக இங்கே சொல்லுகிறார். உங்கள் திருச்சபை அழகான தூணை போல இருக்கிறது லவோதிக்கேயா சங்கம். அப்படின்னா அந்த தூண் அசையாது, அந்த தூணுக்கு உணர்வு இருக்கு. இதற்கு முன்பு திருச்சபை சொல்லப்பட்டது, அந்த திருச்சபை தூணாக இருந்தது. ஏனெனில் அதன் அஸ்திவாரம் இயேசுவாக இருந்தார். பிலடெல்பியா திருச்சபை சொல்லுகிற போது அது தூணாக இருந்தது. ஏனெனில் அந்த தூணுடைய அஸ்திவாரம் எங்கே இருந்தது? இயேசு கிறிஸ்துவில் இருந்தது. அது நடுக்கம் ஏற்பட்ட போது, அதிர்ச்சி ஏற்பட்ட போது கூட மற்றவைகள் சிதைந்து விழுந்தது, தூண்கள் நிலைத்து நின்றது. ஆனால் இங்கே சொல்லக்கூடிய அந்த லவோதிக்கேயா திருச்சபை அது வெறும் தூணாக இருக்கிறது. அதற்கு எந்த உணர்வோ அசைவோ அங்கே இல்லை. அதுதான் சொல்லப்படுகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு வெள்ளை ஆடையை நான் என்ன பண்ண போகிறேன்? வெண் வஸ்திரத்தை, வெள்ளை ஆடை உனக்கு கொடுத்து போகிறேன். உனக்கு முன்னாடி ஒரு பெயர் இருக்கிறது. உலகம் முழுவதும் உன்னுடைய உடைக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் இருக்குது. அது எப்படிப்பட்ட ஆடை? கருப்பு கம்பளி. அதை எக்ஸ்போர்ட் பண்ணுவதற்கு ஏற்றுமதி செய்கிற அளவுக்கு தரம் வாய்ந்தது. அது உன் நிர்வாணத்தை மூடவில்லை. உன் ஆன்மீக நிர்வாணத்தை அது மூடவில்லை. ஆண்டவர் இப்போது என்ன செய்கிறாரா? ஆமா, அது பார்வைக்கு மேம்பட்டதாக காட்சியளிக்குமே ஒழிய கண்ணியமற்றதாக காட்சியளிக்கும், திருப்தி அல்லாத ஒரு ஒன்றாக அது விளங்குகிறது. வீரியமற்ற வைராக்கியமற்ற காணப்படுகிற அந்த வாழ்க்கையில் கடவுள் வீரியத்தோடு இருப்பதற்கு, வைராக்கியத்தோடு இருப்பதற்கு அங்கே அழைக்கப்படுகிறார். இந்த வீரியமும் வைராக்கியமும் எப்படி இருந்தது என்றால் மோசமாக இருந்தது லவோதிக்கேயா திருச்சபை. ஆனால் படோபடமும் ஆடம்பரமும் நிறைந்ததாக இருந்தது. நம்மை சீர்தூக்கி பார்க்கின்ற காரியத்திற்கு ஆண்டவர் அழைக்கிறார். அன்பார்ந்தவர்களே, முழு மனதோடு, முழு பலத்தோடு, முழு ஆத்மாவோடு ஆண்டவரை வணங்குவதற்கு அழைக்கப்பட்டார். நாம் எதன் மீது முழு நம்பிக்கை வைக்கிறோம்? முழு இசையை, முழு பாடலை, முழு தோற்றத்தை அல்லது முழுமையான கம்பீரத்தை, எங்களுக்கு எவ்வளவு திறமை இருக்கிறது பார் என்பதை குறித்து நாம் வைக்கிறோமே ஒழிய, முழு வைராக்கியத்தோடு, முழு வீரியத்தோடு, முழு மனதோடு, முழு ஆன்மாவோடு, முழுமையான பலத்தோடு ஆண்டவரை வணங்குகின்ற திருச்சபையாக மாற வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். ஆகவேதான் கடினமான வார்த்தை சொல்லப்படுகிறது. மூன்று நிலைகள் இங்கே சொல்லப்படுகிறது. ஒன்று, பாசாங்கு செய்கின்ற ஞாயிறாக மாறி வழிபாடு. பாசாங்குன்னா ராஜா அங்கே இல்லை, ராஜாவை போல பாசாங்கு. பக்தி அங்கே இல்லை, பக்திக்குரியவர்களை போல பாசாங்கு செய்வது. இந்த பாசாங்கு பாதகமானது. இந்த பாதகம் பரிதாபத்துக்குரியதாக மாறிவிடும். ஆகவேதான் இந்த திருச்சபை மூன்று காரியங்களை சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், poor church, blind church, spiritually naked church. எபேசு திருச்சபை அவர்கள் ஏழையாக இருந்தார்கள், கடவுளுக்குள் செல்வந்தர்களாக இருந்தார்கள். லவோதிக்கேயா செல்வந்தர்களாக இருந்தார்கள், ஆன்மீக வாழ்க்கையில் புவராக இருக்கிறார். அடுத்து சொல்லப்படுகிறது, அங்கே இருந்த அந்த கோவில் கண்கள் கண் மருத்துவத்துக்கு பெரியதாக இருந்தது. ஆனால் இவர்கள் கண்களோ கடவுளை பார்க்க முடியாதபடி குருடாக இருக்கிறது. உலகம் முழுவதும் துணிகளை நீங்கள் ஏற்றுமதி செய்கிறீர்கள், ஆனால் ஆன்மீகத்திலோ நீங்கள் நிர்வாணிகளாக காணப்படுகிறீர்கள். லவோதிக்கேயா திருச்சபை ஆசைகளுக்கு பிரபலமானது. திருச்சபையில் கூட பல்வேறு ஆசைகள் அங்கே இருந்தது. ஆனால் பல்வேறு நிலைகளில் அவருடைய ஆசைகள் இருந்தால் வெளித்தோற்றத்துக்குரியதாக இருந்தது, வெளித்தோற்றத்துக்குரியதாக இருந்தது. அதனால்தான் இரண்டாம் அதிகாரம் 9ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். இந்த சிமிர்னா திருச்சபையும் கூட தாங்கள் பணக்காரர்கள், ஆனால் ஏழைகளாக பாவித்தார். அவங்க ரொம்ப ரிச், ஆனால் கடவுளுக்கு முன்பு எளிமையானவர்களாக இருந்தார். மத்தேயுல நம்ம வாசிக்கிறோம், ஆவியில் எளிமையுள்ளவர்கள். ஆனா தங்களை எப்படிதான் காட்ட வேண்டியதாக இருந்தது இந்த லவோதிக்கேயாவுக்கு? ஆவியில் எளிமையுள்ளவர்களாக இல்லை, நாங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று காட்டிக் கொள்வதாக இருந்தது. ஆகவேதான் இங்கே இந்த காட்சிப்படுத்துதலை அவர் எச்சரிக்கிறவராக இருக்கிறார். நான் விரைந்து முடிக்கிறேன். சபை என்ன செய்ய வேண்டும்? ஆன்மீக வறுமையை புரிந்து கொண்டு, ஆன்மீக வறுமையை புரிந்து கொண்டு கடவுள் ஆசீர்வதிக்கிறார். ஆண்டவரின் வழியாக இந்த செல்வத்தையும் உடையையும் பார்வையும் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று காத்திருக்க வேண்டும். எல்லாம் இயேசுவிடமிருந்து நான் பெறுகிறேனா? நான் பெற்றுக்கொள்கிற செல்வம், நான் அணிகின்ற அந்த உடை, அது மாத்திரமல்ல, நான் பெற்றிருக்கிற பார்வை இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொண்டவையாக அது இருக்கிறதா? அதனால சொல்கிறார், நெருப்பில் சுடப்பட்ட சுத்திகரிக்கப்பட்ட தங்கத்தை போல இருப்பதற்கு சொல்கிறார். 15, 18ஆம் வசனத்தை விரைந்து வாசிக்கிறீர்கள். ஐஸ்வர்யன் ஆகும்படி நெருப்பிலே புடமிடப்பட்ட பொன்னையும்
அவலட்சணம் தோன்றாதபடி நீ உடுத்திக் கொள்வதற்கு
வெண் வஸ்திரத்தையும்
என்னிடத்தில் வாங்கிக் கொள்ளவும், நீ பார்வை அடையும்படிக்கு உன் கண்களுக்கு கலிக்கம் போடவும்.
இந்த மூன்றும் அங்கே மிகச் சிறப்பானது. லவோதிக்கேயால இந்த மூன்றும் மிகச் சிறப்பானது. எது? செல்வம் பெரியது, ஆனால் நெருப்பினால் சுட்டு சுத்திகரிக்கப்படாத பொன்னாக தொடங்கி அது களங்கம் நிறைந்திருந்தது இல்லையா? சுத்திகரிக்கப்பட்டாதான் என்ன பண்ணப்படும்? மாசுகள் அகற்றும்.
நீக்கம்.
இரண்டாவது, அந்த கண் மருத்துவத்தை பற்றி சொல்கிறது, உனக்கு பார்வை இல்லாமல் இருக்கிறாய், உன் உடைகளை எல்லாம் நீ பயங்கரமாக விற்கிறாய், ஆனால் நீயோ நீயோ ஆகவே ஆண்டவர் சொல்கிறார், உன்னை நான் என்ன செய்ய போகிறேன்? கண்டிக்க போகிறேன். கண்டிப்பது தண்டிப்பது எதன் வெளிப்பாடு? அன்பின் வெளிப்பாடு. ஆண்டவர் இன்னமும் நேசிக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை நம்மை கண்டிக்கிறவராக தண்டிக்கிறவராக இருக்கிறார் என்றால் நம்மை நேசிக்கிறார். ஏனெனில் நேசிக்கிறதால் பூட்டப்பட்ட வீட்டின் கதவை தட்டி கொண்டது. உள்ளே பூட்டப்பட்ட வீட்டின் கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். இந்த வசனம் ரொம்ப அழகான வசனம். வெளியே நிற்கின்ற ஆண்டவர் உள்ளே வர அனுமதியை கேட்டுக்கொண்டிருக்கிறார். லவோதிக்கேயா திருச்சபைக்கு எவ்வளவு வேதனையான வசனம். ஆண்டவர் திருச்சபைக்கு வெளியே இருக்கிறார். அவர் கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். உள்ளே வருவார். கதவை யார் தான் திறக்கணும்? நான் தான் திறக்கிறேன். அதுவும் எப்படிப்பட்டிருக்கிறது? உள்ளே தாழ்த்தப்பட்டதாக இருக்கிறது. அவன் கதவை திறந்தார். கதவை திறந்தார். நீ இயேசுவிடம் வருவதற்கு திருச்சபை விட்டு வெளியே வர வேண்டாம். ஆண்டவர் என்ன செய்வார்? அவர் உள்ளே வருகிறவராக இருக்கிறார். ஆகவேதான் சொல்லப்படுகிறது, எதையும் தண்டிக்காமல் கண்டிக்காமல் தனியே விட்டு விட்டால் அது மிகப்பெரிய தண்டனை இல்லையா? என் எக்கேடோ கெட்டுப்போ அப்படின்னு விட்டுட்டா என்னாச்சு? அது மிகப்பெரிய தண்டனை. எப்போது கண்டித்தலும் தண்டித்தலும் வருகிறதோ ஆண்டவர் அந்த திருச்சபையை நேசிக்கிறார் என்று ஆண்டவர் சமூகத்துல ஒப்புக்கொண்டிருப்போம். உங்கள் வழிகளை கர்த்தரிடத்திலே திருப்புங்கள், கர்த்தரிடத்திலே திருப்புங்கள். ஜெயம் கொள்ளுகிறவன் சிங்காசனத்தில் அவரோடு உட்கார்ந்திருப்பான். ஜெயம் கொள்ளுகிற வெற்றி பெறுகிறவன் தான் கடவுளோடு அரியணையை பகிர்ந்து கொள்கிறவர்களாக விளங்குகிறார். காதுள்ளவர்கள் கேட்க கடவர். தலைகளை தாழ்த்தி மன்றாடுகிறேன். எங்களை நேசிக்கிற நீங்கள் எங்கள் பக்தி பொழுதுபோக்கிற்கோ அல்லது அவ்வப்போது நேரம் கிடைக்கும் போதோ செய்கின்ற ஒன்றல்ல. மாறாக எங்கள் மனம் திரும்புதலை அது குறிப்பிடுகிறது என்று அறிந்து எதிர்பார்த்து நாங்கள் வருகிறோம். செல்வம், ஆடை, மருத்துவம் என்பதில் புகழ்பெற்ற இந்த லவோதிக்கேயா திருச்சபை மூன்றையும் திருச்சபையில் இழந்து போய் நின்றது சுவாமி.
மாய்மாலத்திற்கு ஏற்றதாக, அது பாதகத்திற்குரியதாக, இதனால் பரிதாபத்திற்குரியதாக இருந்த திருச்சபை அநேகமாக ஏழு திருச்சபைகள் அதிக கண்டனத்திற்குரிய திருச்சபையாக இந்த லவோதிக்கேயா திருச்சபை இருந்தது. அந்த சமயங்களில் நாங்கள் ஆலயங்களாக அலங்காரப்படுத்த, நாங்கள் ஆலயங்களாக எங்களுடைய பலிபீடங்கள் அலங்காரங்களாக காட்சியளிக்கின்றன. பலி செலுத்துகிற இடம் அக்கினிமயமாய் விளங்கும்படிக்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அங்கிருந்து புறப்படுகிற உம்முடைய வல்லமை அன்றை சுட்டெரிக்கத்தக்கதாக, நெருப்பை புடமிடத்தக்கதாக, எல்லா களிம்புகளை நீக்குகிறதாக விளங்க உம்மை பார்த்து நாங்கள் மன்றாடுகிறோம். கடவுளே, நீர் இன்னமும் எங்களை தண்டிக்கிறீர், கண்டிக்கிறீர் என்றால் எங்கள் மீது அன்பு பாராட்டி இருக்கிறீர், எங்களை கைவிடாதவராக நீர் இருக்கிறீர், இப்போதும் கதவை தட்டி கொண்டிருக்கிறவராக நீர் இருக்கிறீர். உமக்கென்று நிற்க எங்களை ஆற்றப்படும் உமக்குரியவர்களாக நாங்கள் எப்போதும் நிற்க எங்களுக்கு அருள் தாரும் சுவாமி. சொல்லப்படுகிற ஒரு பெரிய காட்சி இருக்கிறது. கதவை நீ திறந்தால், திருச்சபையாக சொல்லப்பட்டிருந்தாலும் ஒவ்வொரு தனி மனிதருக்கும் சொல்லப்படுகின்ற வார்த்தையாக அந்த வார்த்தை விளங்குகிறது. கடவுளே, ஒருவன் என் சத்தத்தை கேட்டு நாங்கள் ஒவ்வொருவரும் திருச்சபையாக உம் முன்பாக வர, உமோடு ஐக்கியப்பட எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றப்படும். இயேசு கிறிஸ்துவின் திருவழியே வேண்டிக் கொள்கிறோம் தந்தையே.